நன்றி நன்றி ஐயா. இன்னும் லைக் எனக்கு ஆட் ஆகலை, கவுண்ட் பண்ண விட்டுட்டேன். சாப்பிட்டீங்களா ஐயா? பூஜையெல்லாம் சிறப்பாக முடிஞ்சுச்சுங்களா? அனைவரும் லைக் பண்ணுங்க. ஜீவா வா ஜீவா, எப்படி இருக்க ஜீவா? சாப்பிட்டியா? சத்குருவே சரணம். வாழ்க வளமுடன். சத்குருவே சரணம் ஐயா, சத்குருவே சரணம். ஜீவா சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷல்? அன்பு தங்கைக்கு இனிய காலை வணக்கம். காலை வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு. நன்றி நன்றி அண்ணா. ஓகே ஓகே, கண்டிப்பாக வரேன். மூணு மணிக்குங்களா? ஓகே. கொஞ்சம் இன்னைக்கு நாளைக்கு ரொம்ப பிஸியாகவே ஓடிட்டுருப்பேன் சரிங்களா? கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணிட்டு போகிறேன் சரிங்களா? கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு லைவ் அட்டன் பண்ணிட்டு போகிறேன். நாளைக்கு மீட்டிங் இருக்குது, அதனால் இன்றைக்கி நாளைக்கு ரொம்ப ரெண்டு நாளாக பிஸியாக தான் இருப்பேன். சரி இடையில அப்படியே பாருங்கள் ஒர்க் பார்த்துட்டு இப்போ கால் பண்ணி பேசணும். சரி லைவ் போடாமல் இருக்க முடியாது இல்லையா? அதனால் லைவ் போட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலான்னுட்டு போட்டிருக்கேன். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுறேன் சரிங்களா? சாப்பிட்டீங்களா பாலராஜ் அண்ணா? சாப்பிட்டீங்களா?
தேடும் கண் பாவை வருவாய் வருவாய் கண்ணாசை கேட்ட ஒரு பாடும் தேடும் கண் பாவை வருவாய் வருவாய். கமெண்ட் யாரும் பண்ணலையோ? கமெண்ட் யாரும் பண்ணலையோ?